நண்பர்களே, நம்ம பிக்கப் பண்ணுறதுக்கு வண்டி வந்தாச்சு, கிளம்பிட்டோம். கார் ஏறியாச்சு. நான் எங்கே போகிறோன்னு கூட சொல்லவே இல்லை, சஸ்பென்ஸாக வச்சுருந்தேன். கடைசியில் சொல்லலான்னு பார்த்தேன், சொல்லிடுறேன். இப்போ நம்ம தாய்லாந்தில் இருக்கிற புக்கெட்டுக்கு போகிறோம். ஓகே, நம்ம நண்பர்களோடு போக போகிறோம். சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வர்றோம். நம்ம வந்து உள்ளே போகிறக்கு, இமிக்ரேஷன் உள்ளே போகிறக்கு ரெடியாக இருக்கிறோம். செக்இன் கவுண்டர் தண்டியாச்சு, கேட்டுக்கு போகிற ரெடியாக இருக்கிறோம். நம்ம நண்பர் ஜஸ்டின் அவர்கள், அவருக்கு இன்னைக்கு இன்றைக்கு இனிய பிறந்தநாள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஜஸ்டின். ஹேண்ட்பேக் செக் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. ஹேண்ட்பேக் செக் பண்ணிவிட்டு உள்ளே போக போகிறோம்.
நமக்கு குரோசியா தான் வந்துச்சு. நம்ம எல்லாம் ஃபேமிலியாக போகணும்னு சொல்லி தான் மாற்றினோம். அப்போ நல்லா இல்லாத ஊருக்கு போய் மறுபடியும் பார்த்து நம்ம போகணும்னா போவோம், அவ்வளோதான். போகலாம். அப்புறம் ஜாஸ்தி
செக் பண்ணி
அதுவும் ப்ராஜெக்ட் தான் சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
செக்இன் பண்ணிவிட்டு செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே வந்தாச்சு. அன்னபூர்ணா காப்பி அன்னபூர்ணா காப்பி பாரில் காப்பி வாங்கியிருக்கிறோம்.
யூடியூப் ஆகிட்டாரு. இன்னைக்கு இது வாங்கியிருக்காரு, ஸ்டிக் வாங்கியிருக்கோம், ஸ்டிக்கு வாங்கியிருக்கோம்.
காப்பி குடிக்கிறோம்.
ஸ்டிக்கை வச்சு
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காப்பி மட்டும்தான். இந்த வெளியே வந்து நாம் வந்து கேட்லேருந்து வெளியே வந்து செட்டில் ஏறி ஏர் ஏர்
தெரியுமா? அங்கே போய் மாற்றலாமா இல்லை இங்கேயே மாற்றிடலாமா?
இங்கேருந்து போனாலும் தப்பு கிடையாது.
பஸ்ஸுக்கு போக போகிறோம்.
ஏன்னா நல்லா பெங்களூர் போ, கர்நாடகா போனப்பறம் ஒன்றுமே ரோமிங் கீமிங் எதுவுமே இல்லை, நார்மல் கால்.
வண்டி கிளம்பிருச்சு, பஸ்ஸில் கிளம்பியாச்சு, செட்டில் செட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஃப்ளைட்டுக்கு போயிட்டுருக்குறோம்.
ஏன்னா அண்ணன் அண்ணனை போட்டிங்கன்னா நல்ல வியூ வரும்.
செட்டில் போயிட்டுருக்குறோம்.
இவர் நம்ம பொள்ளாச்சிக்காரனுங்க.
ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு, ஏற போகிறோம். முன்னாடியா பின்னாடியா? ஓகே, நமக்கு பின்னாடி பின்னாடி ஏறுறோம். A three twenty neo Airbus என்ட்ராயாச்சு ஃப்ளைட்டுக்குள்ள. மழை வேற பெய்யுது, சீக்கிரமாக அனுப்ப மாட்டேங்குது. எப்ப சீட்டுக்கு வந்தாச்சு, செட்டில் ஆகியாச்சு. வண்டி எடுக்க போகிறாங்க, வண்டி எடுக்க போகிறாங்க. ஓகே, கிளம்பலாம்.
Stay connected roam abroad.
இங்கேருந்து பெங்களூர் போகிறோம். பெங்களூர்லேருந்து எங்கே போகிறோங்க?
Phuket போகிறேன், பேங்காக்.
புக்கெட் போகிறோம்.
I'll give one baby video after the flight takes off. The flight taken off.
Still on the ground.
ஏற மாட்டேங்குது. ஏன்னா ஃப்ளைட்டு டிலேனால.
சிக்கன் சாண்ட்விச் வந்திருக்கு.
ஏன்னா அவங்களுக்குலாம் முட்டாயெல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு மட்டும்
நமக்கெல்லாம் மிட்டாயெல்லாம் கொடுக்கல, சிக்கன் சாண்ட்விச் கொடுத்துருக்காங்க.
ஜப்பான்
நம்ம சாப்பிட்லாம். இண்டிகோ ஃப்ளைட்டில் சிக்கன் சாண்ட்விச் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், என்னென்னமோ நட்ஸ்.
ஒரு காஃபி கொடுப்பாங்களாம்மா. ஃபஸ்ட்டு சாண்ட்விச் சாப்பிட்லாம்.
காஃபி.
பூஜை போட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. பெங்களூர் வந்தாச்சு. பெங்களூரில் இறங்குறோம். பாய் பாய் இண்டிகோ, அடுத்த வாரம் பார்க்கலாம். செட்டில் ரெடியாக நிற்குதே. நம்மளை பிக்கப் பண்ணிக்கொண்டாயி ஏர்போர்ட் வாசல் விடுறக்கு, அரைவலில் விடுறக்கு. செட்டில் ஏற முடியுமா? ஓகே, அடுத்து இண்டிகோ புறப்பட்டுருச்சு. இண்டிகோ புறப்பட்டுருச்சு. செட்டில் வந்துருச்சு. இந்த செட்டில் ஏறிடலாம். அந்த செட்டில் பஸ் ஃபுல்லாகிடுச்சா, அதான் அடுத்த வண்டியில் ஏறுறோம். பெங்களூர் ஏர்போர்ட் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு. நம்ம இண்டிகோ ஏர்ல ஏர்லைனில் இறங்கி வந்து டொமஸ்டிக் ஏர்லைன் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு வந்து வெளியே வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு செட்டில்டு போகிறோம். செட்டில்டு போகிறதுக்கு லைன் நிற்கிறோம். இப்போ பஸ்ஸு இன்னும் வரல.
சரி, இப்போ மாற்றிக்கலாம்ல,
பஸ்ஸு வந்துச்சுன்னா இப்போ போயிடுவோம், ஏறிடுவோம்.
கண்டுபிடிச்சாச்சு.
டொமஸ்டிக் டெர்மினல் அஞ்சுலேருந்து பஸ்ஸு இன்டர்நேஷ்னல் டெர்மினலுக்கு பஸ்ஸு செட்டில் பஸ் போகுது. அதுக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ பஸ் ஏற போகிறோம். ஓகே, பஸ் ஏறிட்டோம். ஓகே, ஏறியாச்சு, புறப்பட்டாச்சு.
அப்ப என்னடா அண்ணன்?
டொமஸ்டிக்லேருந்து இன்டர்நேஷ்னல் டெர்மினலுக்கு புறப்பட்டாச்சு.
ஓகே ஓகே.
என்ன குறுக்கு போகிறார்.
சரி, வேற எத்தனை விசேஷங்கள், சிறப்புகள்?
ஆறு நாள் மீட்டிங்கா? ரெண்டு புள்ள எடுத்து வச்சிருந்தீங்கன்னா சரியா இருந்திருக்கும். நீங்க தப்பு பண்றீங்க, அதான் பெரிய தப்பு. வச்சு செதுக்குறாங்க.
பப்ளிக் ரோடு வந்துருச்சு.
பத்தே முக்கால் மட்டும்.
Car parking P three P four.
Super. By.
Car parking.
Night తెచ్చినారు వాళ్ళు. మొన్న మొత్తం ఫస్ట్ నైట్గా అప్పుడు టాపెట్ అయినారు. మొన్న కాక అయినారు దాంట్లో.
ನೀವು ಹಾಕೊಂಡು
இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்தாச்சு.
ಬರ್ಬೇಕವ್ವ ಎಷ್ಟು ದಿವಸ ಇದು ಗೂಗಲ್ನಾಗೆ ಹಾಕ್ತೀನಿ ನಂಗೆ ಹೇಳ್ಬಿಟ್ಟು
హైదరాబాద్ ముంబై.
ಹ್ಞೂನವ್ವ
இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்தாச்சு. டிபார்ச்சர் டெர்மினல்.
ಇಟ್ಬಿಟ್ಟು ಒಂದು ಬಸ್ಸಲ್ಲಿ ಕಳಿಸಿ ಒಬ್ಬರು ಗಾಡಿಯಲ್ಲಿ ಎತ್ಕೊಂಡು ಬಂದೆ.
தாஜ் இன்டர்நேஷனல் போட்டிருக்கேன். தாஜா போட்டா
శ్రీనివాస్.
எனக்கு தெரிஞ்ச பெரிய அந்த லைட்டை பார்த்த ஞாபகம் இருக்கு.
ಶಿಕ್ಷೆ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೆ.
ஃப்ரண்ட் எலிவேஷனில் தூணை வேற லெவலில் போட்டிருக்கீங்க.
ம் லைட்டிங்.
எங்கே சார்?
இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்தாச்சு.
அப்பா,
இல்லை இல்லை, அது மளிகை கடை தானே, நம்ம ஐட்டம் கிடையாது. வாங்க சார், thank you.
அதுக்கு மீறி வணிகர் தெரு.
இது என்ன பயங்கரமாக இருக்குது.
வேற லெவலில் இருக்கு தூண்.
ஹாய்.
சூப்பராக இருக்குது. இது ஏர்போர்ட்டா இல்லை அரண்மனையா? கொய்யால் இது மெய்யால் அரண்மனை மாதிரி தான் இருக்குது. இது ஏர்போர்ட் மாதிரி தெரியல. ஏர்போர்ட்டு அரண்மனைக்குள்ளே ஒரு ஏர்போர்ட் அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறக்கு. சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குதே. எவ்வளோ நேரம் சுற்றி பார்க்குறது நம்ம? ஓகே, எவ்வளோ நேரம்னாலும் நம்ம சுற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி சில ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டோம், போயாச்சு. செக்யூரிட்டி முன்னாடி செக் செக்கிங் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து அந்த பிரம்மாண்டத்தை பார்க்குறோம். சூப்பராக இருக்குது. சுரேஷன் நிற்கிறாங்க, அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறோம்.
அந்த இடம் இருட்டாதான் இருக்கு.
பஸ் வாங்கியாச்சு, போர்டிங் பஸ் வாங்கியாச்சு. அடுத்து வெயிட் போட்டு செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே போக வேண்டியதான். செக்யூரிட்டி செக்இன் முடிஞ்சு இமிக்ரேஷன்லாம் முடிச்சு வெளியே வந்தாச்சு. நீங்கள் அடுத்து அப்படியே போகணும், கேட்டுக்கு தான் போகணும். அதுக்கு முன்னாடி லான்ச் போய் அப்படியே சும்மா அப்படியே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம். இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர் போயிட்டுருக்குறோம். Terminal two செக்இன் பேக்கேஜ் முடிச்சாச்சு, இமிக்ரேஷன் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சு டிபார்ச்சர் அதுக்கு போயிட்டுருக்குறோம். பெல்லு, ஆமாம், லாஞ்சுக்கு போயிட்டுருக்கோம்.
போயிட்டு இருக்கோம்.
பெல்லு சூப்பராக இருக்குது. பெல்லு டைப் பாருங்க, பெல்லு டைப்பில் எல்இடி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் எந்த பக்கம் போகிறது? இந்த பக்கம் போகிறதா, இந்த பக்கம் போகிறதா, இந்த பக்கம் போகிறதா? எங்கப்பா பெங்களூரு டூட்டி பைட் ஷாப் ஃபுல் ஐட்டம் வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கலாம்.
பிராண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கார்.
பிராண்டி எக்ஸோ
பிளாக் லேபிள் வந்து ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஃபைனலாக ஒன்றும் வாங்காமல் நாங்கள் போகிறோம். யானை டிசைனில் ஆ சூப்பராக இருக்குது. ஆமாம், அந்த அளவுக்கு கெம்பகவுடா இன்டர்நேஷ்னல் எல்இடி வால் பாருங்க. டேங்கப்பா, மீன் போகுது பாருங்க எல்இடியில்.
இங்கே கீழே ஓட்டுக்கிறவங்க இங்கே தான் இருக்கு. இங்கே வா.
ஜெல்லி பீஸ் சூப்பராக இருக்குது.
நான் என்ன சொல்கிறேன்,
லான்ச்சஸ் இதை போர்டிங் கேட்டு சூப்பராக இருக்குது. பார்க்கலாம்.
நான் ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து போயிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
வெளியே வந்து வெளியே வந்து உள்ளே போகலாமா?
அது சரி.
அப்படி விடுவாங்களா? அப்படி விட மாட்டாங்க. ஜீரோ எயிட் ஜீரோ லான்ச்சஸ் உள்ளே போகிறோம், காடை போடுறோம், சாப்பிட்றோம், டீ சாப்பிட்றோம். லான்ச்சஸ் போய் பாட்டு வந்தாச்சு. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து வீசா கார்டு தான் இருக்குது. அப்புறம் அதுபோக ஒரு ரூபாய் கார்டு இருக்குது. நம்ம கூட வந்த நண்பர்கிட்ட வந்து ரூபாய் கார்டெல்லாம் கம்மியாக இருந்துச்சு, அவங்கள்ட்ட எல்லாம் வீசா கார்டு இருந்தது. அதனால் எல்லோரும் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி வெளியே வந்துட்டோம். இந்த டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் வந்து வீசா கார்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் லான்ச்சஸில் வந்து விசா ரூபே கார்டு இருந்தால் அக்செப்ட் ஆகுது. ரூபே கார்டு வச்சு international RuPay card, international A T M card வச்சுருந்தோம்னா, ரூபே கார்டாக இருந்ததுன்னா நம்ம இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் லாஞ்சஸில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மித்த கார்டெல்லாம் ஒன்றும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. விசா கார்டெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள்கிட்ட பயனியர் கார்டே இருக்குது. அது வந்து டொமஸ்டிக் தான் யூஸ் ஆகுது, இன்டர்நேஷ்னல் லாஞ்சஸ்க்கு யூஸ் ஆகாது அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ரூபே கார்டு மட்டும் செல்லுவாங்கனாங்க. சரி வேண்டாம், நம்ம நண்பர்கள்லாம் வந்து போகாதனால நம்மளும் வந்துட்டோம், மறுபடியும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அதனால் யார் நண்பர்கள் யார் போனாலும் ரூபே கார்டு கொண்டுட்டு போங்க, ரூபே டெபிட் கார்டு கொண்டுட்டு போங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, லாஞ்சஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
திறந்தாச்சு, உள்ளே அனுப்பிச்சி விட்டுருக்குறாங்க.
ஓகே, வெறும் ரெண்டு ரூபா கொடுத்தா போது, வயிறு ரொம்ப சாப்பிட்லாம்.
நம்ம நீ போர்டிங் பாஸ்
ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவாய் எக்ஸ்பென்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
செக் பண்ணிவிட்டு கேட்டில் உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே போகலாம்.
அதனால் ரூபே கார்டு கொண்டு போங்க.
லைன் நிற்கிறாங்க. செக்கிங் முடிச்சாச்சு,
செக்இன் முடிச்சாச்சு, நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
உள்ளே போயிட்டுருக்குறோம்.
ஃப்ளைட் உள்ள போகிறோம்.
ஆமாம், ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போகிறோம். பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம கடைசியாக தான் போகிறோம்.
செல்ஃபி எடுக்காதா?
செல்ஃபி எடுக்கிறது நம்ம எப்பவுமே செல்ஃபி எடுக்கிறது கிடையாது.
நீங்க லைன் தான் மூணு வரும். இல்லை இல்லை
பன்னெண்டுக்கு
ஓகே, என்ன போய்க்கினே இருக்கு.
எல்லாம் ஒரே line. வணக்கம் வணக்கம்.
வணக்கம், good morning.
Go straight, turn right for you.
Okay, sorry, இது எக்கனாமிக், இது ப்ரீமியர் கிளாஸ்.
சர்வீஸ் பண்ணுற டேரக்டர்
வந்தாச்சு ஃப்ளைட்டுக்குள்ளே.
நீ சின்ன வண்டிப்பா.
சின்ன கிளாஸ். ஓகே, ஃப்ளைட்டில் வந்து ஏறி உட்காந்து செட்டில் ஆயாச்சு. ஃப்ளைட்டில் வந்து ஏறி உட்காந்து எல்லாம் செட்டில் ஆயாச்சு.
சின்ன வண்டி.
செட்டில் ஆகிட்டோம்ல, ஆகிட்டுமா ஆகலையா? செட்டில் ஆகிட்டேன். நீ செட் ஆகணும், ஆ செட் ஆகணும்.
மேலே ஃபுல்லாக.
ஓகே, ஃபுட்டு வந்து ஃபுட்டு வந்துருச்சு. என்னென்ன வந்திருக்கு? ஒரு சூடாக சப்பாத்தி சப்பாத்தி மாதிரி வந்திருக்கு.
ரொட்டியாடு வந்திருக்கு, ஃப்ரூட்ஸ் வந்திருக்கு, ஒரு ஸ்வீட் வந்திருக்கு, ஒரு புட்டிங் வந்திருக்கு, நட்ஸ் முந்திரி வந்திருக்கு, முந்திரி நட்ஸ், ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லாயிருக்கு. ஓகே, தாய்லாந்தின் மண்ணை மிதிக்கப் போகிறோம். அரைவல் ஆயாச்சு, ஃப்ளைட் விட்டு விட்டு வெளியே வந்தாச்சு. அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம். வாங்க ஏரியா இருக்கலாம். இதான் தாய் ஏர் தாய் ஏர்வேஸ் ஃப்ளைட்டு, இதில் தான் வந்தோம். Bangkok airport, Bangkok Suvarnabhumi airport உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டவுன் டவுன் ரெண்டு ஃப்ளோர் இறங்கி இன்டர் மெட்ரோவில் ஏறி நின்னாச்சு. இமிக்ரேஷன் முடிச்சாச்சு, பேக் எடுத்தாச்சு. பேக் எடுக்கலன்னா முடிச்சு இமிக்ரேஷன் முடிச்சாச்சு. இப்போ நம்ம போர்டிங் பாஸ் மறுபடியும் வாங்கிட்டு பாங்காங்லேருந்து புக்கெட் போக போகிறோம். ஃப்ளைட் டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது. அதனால் போக போகிறோம், சீக்கிரம் போகிறோம். போர்டிங் வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, ஏர்போர்ட்டில் இறங்கி சொர்ணபூமி ஏர்போர்ட்டில் இறங்கி நாங்கள் புக்கெட் போகிறதுக்கு டிரான்ஸ்ஃபரில் ஷட்டில் ஏறியாச்சு. ஃப்ளைட்டுக்கு போக போகிறோம். உட்காந்தாச்சு, உட்காந்து உட்காந்தாச்சு. நீங்கள் அடுத்து அடுத்த ஃப்ளைட்டு பிடிக்க போகிறோம். எங்கே போகிறோம்? புக்கெட் போகிறோம். சொர்ணபூமி ஏர்போர்ட் ஷட்டிலில் போயிட்டுருக்குறோம். வந்தாச்சு, ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு. சொர்ணபூமி ஏர்போர்ட் தாய் ஏர்வேஸ் ரெடியாக இருக்கு. ஏறுறோம், படி ஏறுறப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறோம்.
Hi, okay, thank you. உள்ளே வந்தாச்சு, சீட்டுக்கு வந்தாச்சு. இது புக்கெட் ஃபார் ஃப்ளைட். ஹாங்காங்லேருந்து புக்கெட் போன ஃப்ளைட்டில் இந்த சாண்ட்விச்சுமே தனி பாட்டில் மார்னிங் கொடுத்தாங்க. Good morning sir. Phuket international airport, Phuket international airport வந்தாச்சு. இங்கே போட்டிருக்கா. நம்ம ஸ்கூட்டு தம்பி வரார். நம்ம ஸ்கூட்டு தம்பி வராருங்க. நம்ம ஸ்கூட்டு தம்பி. ஆம். Okay okay okay. I will we are collect bag.
என்ன சொல்கிற?
ஃபாஸ்ட்டாக போய் பேக் எடுத்துங்கிறான்.
மஞ்சள் கலர் ஸ்டிக்கர் ஒட்டினவங்களும் ஓணும் போய் பேக்கேஜ்.